ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், வேலும் மயிலும் துணை, அருணகிரிநாதர் அருள்பாலிக்கும் ஜோதிட கடவுள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னாக்கா, உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சோபகிருத வருஷத்தினுடைய இறுதி பகுதியிலையும் குரோதி வருஷத்தினுடைய வரவேற்புக்கூடிய முதல் கட்டத்திலும் இருக்கிறோம், பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த குருவினுடைய பொன்னான பார்வையும் குரோதி ஆண்டில் குபேர யோகம் யாருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ குருதி வருடம் குபேர யோகம் நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்க இருக்குதுங்க. சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்கிறார். அதிசார சனியால் குரோதி ஆண்டின் இறுதியில் ராகு சனி சேர்க்கை ஏற்படுதுங்க. குரோதி ஆண்டில் கிரகனுடைய மாற்றங்கள், கிரகநிலையை ஆராய்ந்து பார்த்தோமானால் கன்னி ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் என்று பார்க்க இருக்கிறோம். அப்போ இந்த குரோதி வருஷம் அப்படின்பது தமிழ் 60 வருஷம். இந்த 60 வருஷத்தில் வர இருக்கிற குரோதி வருஷமானது கன்னிராசி அன்பர்கள் எப்படி இருக்க போகிறார்கள்? சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. ஏற்கனவே அந்த சித்திரை மாதத்திலே குரு பெயர்ச்சி இடப்பெயர்ச்சி இந்த வருஷத்தில் 12 ஆண்டுகளுக்கு இல்லாத அளவுக்கு, அதாவது குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அமரப் போகிறார். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சித்திரை முதல் பாக்கியஸ்தானத்திற்கு குருவாக 9ஆம் வீட்டில் வந்து அமரப்போகிறார். அப்போ 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், அந்த பித்ருஸ்தானம். இந்த குரோதி ஆண்டில் குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியின் மீது விழப்போகிறதுங்க. சனி ஒளி பகவானுடைய 6ஆம் வீட்டில் அமர்ந்து பயணம் செய்வது யோகத்தை தரப்போகிறார். 6ஆம் இடம் ருணரோண சத்துருஸ்தானம், ரோகஸ்தானம். அப்படி இந்த குருவுடைய பெயர்ச்சி இந்த 2024 சித்திரை மாதத்தில் வந்து இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு பார்க்குறோம். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் முதல் 9ஆம் வீட்டில் வந்து அமரப்போகும் குரு பகவான் பாக்கியங்களை அள்ளித்தர இருக்கிறாருங்க. பாக்கியஸ்தான குருவினால் அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீர்கள். குருவுடைய பார்வை இங்கே செய்யக்கூடிய தொழில் முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய பதவிக்கு உயர்வு கிடைக்கும். சமூகத்தில் நல்ல மரியாதை மதிப்பும் கிடைக்க இருக்குதுங்க. புகழ் அந்தஸ்து தேடி வரப்போகுதுங்க. நீண்ட நாள் ஆசிரியர்களாக நிறைவேற இருக்குதுங்க. இந்த குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதோடு மட்டுமல்லாது ராசிக்கு 3 மற்றும் 5ஆம் வீடுகள் மீது விழுது. 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம், தன்னம்பிக்கை கூடும் சகோதர ஸ்தானம் என்று சொல்லிட்டோம். இப்போ உங்களுடைய சகோதரி மூலம் உதவி கிடைக்கிறது, உங்களுடைய தைரியத்தை அதிகப்படுத்தி காட்டுறது. குழந்தைகளால் நன்மை, பூர்வ புண்ணிய சொத்துக்களால் வருமானம் கிடைக்கும். 5ஆம் இடத்தை பார்க்கிறார் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி.
அப்போ குரோதி ஆண்டில் சந்தோஷங்கள் நிறைந்த குரு பெயர்ச்சியாக அமையப் போகிறது. உங்களுக்கு குபேர யோகம் தேடி வரப்போகிறார். அனுபவித்து தயாராக இருங்க. குபேர யோகம் கதவை தட்டப் போகிறது கன்னிராசி அன்பர்களுக்கு. ஏனென்றால் குரோதி வருடமா குபேர யோகமா? குருதி வருடத்தில் குபேர யோகத்தை அள்ளித்தர இருக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பார்வை ஆறாம் வீடான ருண ரோக சத்துருஸ்தானத்தில் சனி பகவான் ஆண்டு முழுவதும் பயணம் செய்ய இருக்கிறார். குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை என கஷ்டங்கள் பொருத்தி கொண்டு இருந்தார் இதுவரைக்கும் இருந்தீங்க. உங்களுக்கு இனிமே எல்லாமே சுகமே என்பது போல சனி பகவான் நல்லதை தர இருக்கிறார். எதிரிகள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. சித்திரை முதல் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. கை நிறைய சம்பளத்தில் கன்னிராசியர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்க இருக்குதுங்க. உங்களினுடைய வருமானம் இரட்டிப்பாகும். கடன்களை அடைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. சொந்த தொழில் செய்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். ஆண்டின் இறுதியில் சனி பகவான் ஏழாம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். இப்படி கவலை வேண்டாம். கண்டச்சனி என்றாலும் ராகுவுடன் சேரும் சனி யோகத்தை கொடுப்பார். உங்களுக்கு இப்போ கண்டசனி ஓடிட்டு இருக்குங்க. அப்போ கண்டசனி ஓடும்போது ராகு கேது பெயர்ச்சி அப்படி வந்தது. இப்போ இந்த குரோதி ஆண்டு முழுவதும் ராகு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கலசிர ஸ்தானத்தில் பயணம் செய்கிறாருங்க. கேது உங்களுடைய ராசியில் ஆண்டு முழுவதும் பயணம் செய்வார். உங்கள் ராசியில் உள்ள கேதுவின் மீது குரு பகவானுடைய பொன்னான பார்வை கிடைப்பதால் கோடீஸ்வர யோகத்தை தேடி வர காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குதுங்க. களத்திரம் கூட்டுத் தொழில் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானத்தில் ராகு பயணம் செய்வதால் உங்கள் செய்யும் வியாபார தொழில் வருமானம் அதிகரிக்க இருக்குதுங்க. அப்போ கடன் வாங்கி நொந்து போனவர்களுக்கு புதிய நட்பு கூடும். கூட்டு தொழில் உதவி கிடைக்கும். கணவன் மனைவி பிரச்சனை நீங்கி ஒன்று சேரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். சண்டை சச்சரவு ஏற்பட்டு கோர்ட் விவகாரத்தில் அலைந்தவர்கள் சமாதானம் அடையலாம். ஆண்டு முழுவதும் கன்னிராசியில் கேது பகவான் பயணம் செய்வதால் கௌரவம், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து எல்லாம் உயர இருக்குதுங்க. கேதுவுக்கு குரு பார்வை கிடைப்பதால் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து விடிவு விமோசனம் கிடைக்க இருக்குதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு குருதி ஆண்டில் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு முதல் நல்ல வேலை கிடைத்து பிள்ளைகளுடைய உயர்கல்விக்கான கடன் வாங்குவீர்கள். ராகு கேது பெயர்ச்சியால் மாற்றமும் முன்னேற்றம் வரும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. இப்போ கன்னிராசியில் முதல் நட்சத்திரம் அப்படி பார்க்கும்பொழுது முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரக்காரர்கள். இந்த உத்திர நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது கடன் வாங்கி பிரச்சனைகளை ஒன்று உங்ககிட்ட வரவா இருக்குங்க. புதிய நட்பு கூட்டு தொழிலாம் நீங்கள் செய்யக்கூடாத அந்த காலகட்டம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைலாம் முடிவுக்கு வரப்போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதியும் அதிகரிக்க போகுதுங்க. அப்போ அடுத்து பார்க்கும்போது கன்னி ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் அஸ்தம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கலசிரஸ்தானத்தில் பயணம் செய்கிறார் ராகு. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். கணவன் மனைவிக்கு ஒரு அந்யோன்யம் பிறக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். விரும்பியதை செய்து மன மகிழ்ச்சி அடைய போகிறீர்கள். வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது நால்கால் ஜீவன் ராசி சொல்லக்கூடிய விவசாயிகளுக்கு, நால்கால் ஜீவன் ராசிகளுக்கு இந்த காலகட்டம் சிறந்தது அல்ல, கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். மற்றபடி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு கைகூடி வர இருக்குதுங்க. நல்லா படிங்க. அடுத்து பார்க்கும்பொழுது கன்னிராசியில் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷத்தில் எப்படி இருக்க போகிறது? கன்னி ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் குருவுடைய பார்வை விழுவதால் உங்களுக்கு எல்லா வகையிலும் யோகத்தையும் எல்லா வகையிலும் மாற்றத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. தமிழ் புத்தாண்டு முதல் உங்களுக்கு குருவினால் அனைத்து பாக்கியங்களும் கிடைக்க இருக்குதுங்க. இந்த சமூகத்தில் நல்ல மரியாதை மற்றும் புகழ் கிடைக்க இருக்குதுங்க. பேச்சில் நிதானம் தேவை. புண்ணிய பூர்வீக சொத்துக்களால் பிரச்சனை கொடுக்கும். குபேர யோகம் தேடி வரும் மாதமாக இந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குதுங்க. இது மட்டுமல்லாமல் நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் குருவுடைய பார்வை வேண்டுமானால் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வாருங்கள். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு குரு பூஜை நடக்கும் வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி வழிபடுவதும், அடுத்தது உங்களுடைய படிப்பில் அதிகமாகும்னா துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சைப்பழ விளக்கு போடுவதும் இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்குதுங்க. உங்கள் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு முக்கியம், ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய 5ஆம் வீடுகளின் மீது விழுகிறது. தைரியம் தன்னம்பிக்கை கூடும். உங்களுடைய சகோதரனுடைய உதவி கிடைக்கும். குழந்தைகளால் நன்மைகளும் பூர்வ புண்ணிய சொத்துக்களால் வருமானம் கிடைக்கிறதுங்க. இன்னும் நேயர்களே, இதுவரைக்கும் கன்னிராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் இந்த வீடியோவை கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க. ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க. உங்களுடைய நண்பர் மற்றும் உறவினருக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். ஒரு லைக் பட்டன் மட்டும் கொடுங்க. அடுத்த வீடியோ எங்களை பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குதுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்களுடைய யூடியூப் சேனல். அடுத்தது நல்லதொரு வீடியோ பற்றி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.